கதிர் வயது 38, நன்கு படித்த ஆண். பார்ப்பதற்கு சரியான உடற்தோற்றத்துடன் சிரித்த முகத்துடனும் அனைவரிடமும் பழகக்கூடியவன். கதிர் ஒரு தனியார் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிகிறார். கதிருக்கு 32 வயதில் கதிரின் தாய் செல்வி அவனது உறவினரின் மகளை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தினார். கதிரும் அதற்கு சரி என்று ஒப்புதல் கூற கதிர் காருண்யா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். காருண்யா நன்கு படித்த பெண். ஆனால் கதிருக்கு பெண்கள் வேலைக்கு சென்று சம்பாதிப்பதில் உடன்பாடு கிடையாது. எனவே கதிர் காருண்யாவை வேலைக்கு செல்ல அனுமதிக்கவில்லை. தன் கணவரின் பேச்சை மீறி காருண்யா எதனையும் செய்ய மாட்டாள். அதனால் படித்திருந்தும் வேலைக்கு செல்லாமல் வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். காருண்யா மற்றும் கதிருக்கு திருமணம் முடிந்து 5 வருடங்கள் ஆன பின்பும் கூட காருண்யா ஒரு முறை கூட கர்ப்பம் தரிக்கவில்லை. அதற்கு காரணம் தனது உடல்நிலைதான் என்று காருண்யா பல முறை தனது கணவனிடம் கூறியது உண்டு. ஒரு நாள் கதிர் ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி தனது தொலைபேசியை பார்த்து பார்த்து சிரித்து கொண்டிருந்தார். அதனை மாடிப்படி வழியாக ஏறி வந்த காருண்யா பார்க்க, கதிர், என்ன போனையே பார்த்து பார்த்து சிரிக்கிறீங்க? எனக்கும் கொஞ்சம் காட்டலாமே, நானும் என்னன்னு தெரிஞ்சா சிரிப்பந்தானே என்றதும் கதிர், அது ஒன்றும் இல்லை, இந்த ஃபோனை கொஞ்சம் பாரேன் என்று தான் ஃபோனில் பார்த்து கொண்டிருந்த குழந்தைகளின் புகைப்படங்களை தனது மனைவியிடம் காண்பிக்க, பாத்தியா இந்த குழந்தைங்க எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கிறாங்க, அதிலும் அந்த குழந்தைங்க சிரிக்கும்போது ரொம்ப அழகா இருக்காங்கல்ல, கொஞ்சம் இந்த ஃபோட்டோவை பாரு, இந்த குழந்தை ரொம்ப அழகா கியூட்டா இருக்கு என்று சொல்லிக்கொண்டே கதிர் தனது மனைவியை பார்க்க மனைவியின் முகம் வாடி போயிருந்தது. அதனை புரிந்து கொண்ட கதிர், காருண்யா, நான் உன்னை வேணும்னு கஷ்டப்படுத்தணுங்கிற எண்ணத்தில் இதை காண்பிக்கலை. எதேச்சியாக நான் ஃபோனில் பார்க்கும்போது குழந்தைங்களோட படம் வந்தது. எனக்கு குழந்தைங்கள் என்றால் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். அதனால தானே தவிர மற்றபடி உன்னை காயப்படுத்தணும் என்கிற எண்ணமெல்லாம் எனக்கு இல்லை காருண்யா. அதற்கு காருண்யா, எனக்கு புரியுது கதிர், உங்களுக்கு குழந்தை என்றால் எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா? ஆனால் நமக்கு தான் கல்யாணம் பண்ணி 5 வருஷம் ஆச்சு, இன்னமும் ஒரு குழந்தை கூட தங்களையே. எத்தனையோ பேர் குழந்தை வேண்டாம் என்று சொல்லி ஹாஸ்பிட்டல் போய் கழிச்சிட்டு வராங்க. ஆனால் குழந்தை வேணும்னு கோயில் கோவிலாக போய் மண்சோறு சாப்பிட்டு விரதம் இருந்து கேட்கிறவங்களுக்கு அந்த கடவுள் அந்த பாக்கியத்தை கொடுக்க மாட்டார் போல.
இங்க பாரு காருண்யா, நீ மனசை விட்டுறாத, நமக்கு கண்டிப்பா ஒரு குழந்தை பிறக்கும். இப்ப என்ன, நமக்கு என்ன வயசாயிடுச்சா? எனக்கு புரியுது கதிர், ஆனா என்னால் தானே உங்களுக்கு இந்த நிலமை. நான் பார்க்கறதுக்கு ரொம்ப குண்டா இருக்கேன். அது மட்டும் இல்லை, எனக்கு pcod problem வேற இருக்கு. போதாததற்கு தைராய்டு வேற. இவ்வளவு பிரச்சனையை என் உடம்புல வச்சுட்டு எப்படி என்னால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும் சொல்லுங்க கதிர். அதனை கேட்டதும் கதிர், அப்படின்னா குண்டா இருக்கிற பொண்ணுங்க யாரும் குழந்தை பெத்துக்கிட்டது கிடையாதா? இங்க பாரு, கண்டிப்பா நமக்கு குழந்தை பிறக்கும். நீ தேவையில்லாம கற்பனையை வளர்த்துக்கிறாத. உடனே காருண்யா, கதிர், நாமே ஒரு மருத்துவரோட ஆலோசனையை கேட்கக்கூடாது? அதற்கு கதிர், நீ என்ன சொல்ற? ஆமா, நமக்கும் 5 வருஷம் ஆச்சு. இதுக்கு மேலே தள்ளி போடுறதும் சரின்னு எனக்கு மனசுக்கு படலை. நாம் ஒரு நல்ல டாக்டரா போய் கன்சல்ட் பண்ணா என்ன? அதற்கு கதிர், இங்க பாரு, ஒவ்வொரு டாக்டரும் ஒவ்வொரு மாதிரி பதில் கொடுப்பாங்க. பணம்தான் விரயமாகும், தவிர இதெல்லாம் கண் துடைப்பு தான். இல்லை கதிர், எனக்காக ஒரு முறை டாக்டரை போய் பார்க்கலாமே. உடனே கதிர், சரி, உனக்கு அதுதான் விருப்பம்னா நாம நாளைக்கே ஹாஸ்பிட்டல் போகலாம் என்றான். மறுநாள் கதிர் மற்றும் காருண்யா இருவரும் தனது மாமியார் செல்விக்கு தெரியாமல் ஹாஸ்பிட்டல் செல்வதற்கு தயாராகி கொண்டிருந்தனர். அப்போது காருண்யா, நல்ல வேலை கதிர், இன்றைக்குன்னு பார்த்து உங்க அம்மா வீட்டில் இல்லை. நீ ஏன் அப்படி நினைக்கிற? ஒரு வேளை அம்மா இப்போ இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம 2 பேரையும் ஹாஸ்பிட்டல் போய் ஒரு டெஸ்ட் எடுத்து பார்க்க தான் சொல்லுவாங்க. சரி சரி, நேரம் ஆயிடுச்சு. 10:30 மணிக்கு அந்த டாக்டர் நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. நாம் 10 மணிக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் போகணும். இப்போது போனாதான் சரியா இருக்கும் என்று கதிர் மற்றும் காருண்யா இருவரும் தனது இருசக்கர வாகனத்தில் ஆஸ்பத்திரிக்கு சென்றனர். போகும் வழியில் காருண்யா கதிரிடம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கதிர், ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு போகலாமே என்று கூற கதிரும் அதற்கு சரி என்று சொல்லி அவளை அருகில் இருந்த கோவிலுக்கு அழைத்து சென்றான். அங்கே கதிரின் பெயரில் பூஜை செய்யப்பட்டது. பூஜை செய்து முடித்த பின்பு பூசாரி கொண்டு வந்து கொடுத்த தேங்காய் அழுகி இருந்ததை பார்த்ததும் காருண்யா அழுது கொண்டே, என்ன கதிர், நாம குழந்தைக்காக ஹாஸ்பிட்டல் போகணும்னு நினைக்கிற இந்த நேரத்தில் தேங்காய் அழுகிருக்கு, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு என்று கூற அதற்கு கதிர், இங்க பாரு, ரொம்ப நாளான தேங்காயை நாம வாங்கியிருக்கலாம், அதனால அந்த தேங்காய் உடைக்கும் போது அழுகி இருக்கலாம் இல்லையா? இதெல்லாம் ஒரு காரணமா சொல்லி ஏன் நீ தேவையில்லாம ஓவர் திங்கிங் பண்ணிக்கிற? முதல்ல வா, நாம பேசின மாதிரியே முதல்ல ஹாஸ்பிட்டல் போய் என்ன பிரச்சனைன்னு பார்த்துடலாம் என்று அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான்.
அங்கே மருத்துவர், நீங்கள் முதல்ல நான் எழுதி தர டெஸ்டெல்லாம் எடுத்து முடிச்சிடுங்க. அந்த ரிப்போர்ட்டெல்லாம் நீங்கள் கொண்டு வந்தாதான் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று என்னால் சொல்ல முடியும். அதனால் நீங்கள் முதல்ல இந்த டெஸ்டெல்லாம் எடுத்துட்டு வாங்க. நீங்கள் எங்கேயும் போய் அலைய வேண்டாம். நர்ஸ் உங்கள் கூட இருப்பாங்க. சிறிது நேரத்திற்கு பிறகு மருத்துவர் இருவரையும் அழைக்க உள்ளே சென்ற கதிர் மற்றும் காருண்யாவை பார்த்து மருத்துவர், உங்கள் டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாம் வந்துருச்சு. ரிப்போர்ட்டெல்லாம் நான் செக் பண்ணிட்டேன். சின்ன சின்ன பிரச்சனை தான். அதெல்லாம் ஒரு 4-5 மாசத்துல நாம் மாத்திரை மருந்து கொடுத்து சரி பண்ணிடலாம் என்று கூற உடனே கதிர், அப்படின்னா காருண்யாவை ஹாஸ்பிட்டலில் எத்தனை நாள் அட்மிட் பண்ணணும் டாக்டர் என்று கேட்க, அதற்கு மருத்துவர் உடனே, நான் பிரச்சனை இருக்குன்னு சொன்னது என்னமோ உண்மைதான். ஆனால் உங்கள் மனைவிக்கு தான் பிரச்சனை இருக்குன்னு நான் எதுவும் சொல்லலையே. அதற்கு கதிர், என்ன டாக்டர், இவ வேற ரொம்ப குண்டு, pcod வேற, தைராய்டு வேற இருக்கு, இப்படி எல்லா பிரச்சனையும் இவளுக்கு தான் இருக்கு. அப்படின்னா இவளுக்கு தானே ட்ரீட்மெண்ட் நீங்கள் கொடுக்கணும். இல்லை கதிர், பிரச்சனை உங்கள் மனைவிக்கு இல்லை, உங்களுக்கு தான் என்று மருத்துவர் கூறியவுடன் கோபத்தில் கதிர், டாக்டர் என்ன பேசுறீங்க? முதல்ல அந்த ரிப்போர்ட்டை திரும்ப ஒரு முறை நல்லா படித்து பார்த்து சொல்லுங்க என்றதும் மருத்துவர் மீண்டும், இங்கே பாருங்க, நான் உங்களோட ரிப்போர்ட்டை 2-3 டைம் பார்த்துட்டேன். பிரச்சனை உங்களுக்கு தான் கதிர். உங்களுக்கு தான் குழந்தை பெற்றுக்கொள்ள தகுதி இல்லை. உங்களோட விந்தணு எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது. அதை சரி பண்ணணும்னா நீங்கள் ஒரு 6 மாதம் நாங்கள் கொடுக்குற மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடணும். அதுக்கப்புறம்தான் இந்த பிரச்சனையை நாம் முழுமையாக சரி பண்ண முடியும் என்று கூறியவுடன் ஆத்திரத்தில் கதிர், யோ என்ன பேசுகிற? என்ன பார்த்து குழந்தை பெற்றுக்கிற தகுதி இல்லைன்னு சொல்கிற? அதற்கு மருத்துவர், ஐயையோ நான் அப்படி சொல்லலை, சின்ன சின்ன பிரச்சனை தான் இருக்குது, அதை சீக்கிரத்திலேயே சரி பண்ணிடலாம்னு சொல்கிறேன். என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ எல்லாம் ஒரு டாக்டர்? உன்கிட்ட போய் வந்தேன் பாரு. அப்போது காருண்யா கதிரை பார்த்து, கதிர் இது ஹாஸ்பிட்டல், ஏன் இப்படி கத்துற? யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் பொறுமையா பேசு. என்ன பேசணும்? இல்லை புரியல, என்ன சொல்லணும்? pcod thyroid பார்க்கறதுக்கு குண்டு பூசணிக்கா மாதிரி இருக்க, இவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கல்லு மாதிரி இருக்கிற என்ன பார்த்து குழந்தை பெற்றுக்கிற தகுதி இல்லை என்று அந்த டாக்டர் சொல்றாரு. பின்பு கதிர் காருண்யாவை பார்த்து, ஏய் முதல்ல எழுந்துரு, நாம போய் நல்ல டாக்டரை போய் பார்க்கலாம்.
இந்த ஆளை பார்க்க வந்தேன் பாரு, என்ன சொல்லணும், வேற ஏதாவது நல்ல ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம் என்று கூறியவுடன் மருத்துவர், நீங்கள் எத்தனை டாக்டர் வேணும்னாலும் போய் பாருங்க, ஆனால் எங்கே போனாலும் இதே டெஸ்ட்டை தான் மீண்டும் எடுக்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரிப்போர்ட்டில் என்ன முடிவோ அதே முடிவு தான் எல்லா டெஸ்ட்லேயும் வரும். எங்கே போனாலும் பிரச்சனை உங்களுக்கு தான், அதை யாராலும் மாற்றி எழுத முடியாது. நீங்கள் தாராளமாக கிளம்பலாம் என்று கூறியதும் கதிர் நேராக காருண்யாவை அழைத்து கொண்டு தனது வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். அங்கே கதிர், என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அந்த டாக்டர் என்னன்னா எனக்கு குழந்தை பெற்றுக்கிற தகுதி இல்லைன்னு சொல்றா, நீ என்னமோ பதில் எதுவும் சொல்லாம அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்க. சொல்லுடி, எனக்கு தான் குழந்தை பெற்றுக்கிற தகுதி இல்லையா? பார்க்கறதுக்கு நல்லா தின்னு தின்னு குண்டு பூசணிக்காய் மாதிரி தானே இருக்க. pcod, thyroid, உடம்பு ஃபுல்லாக பிரச்சனையை வச்சுக்கிட்டு குழந்தை பெற்றுக்க ஒன்றால் முடியல, அதனால் பழியை என் மேலே போடலான்னு முடிவு பண்ணிட்டியா? அதனை கேட்ட காருண்யா, இங்கே பாரு கதிர், நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு அந்த டாக்டரை முன்ன பின்ன கூட தெரியாது. நீ தானே என்னை அவர்கிட்ட அழைச்சிட்டு போன. இப்போ நீயே என்னை இப்படி பேசலாமா? உடனே கதிர், தெரியும்டி தெரியும், உன் மனசில் இப்போ என்ன ஓடுதுன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். எப்படியாச்சும் எனக்கு தான் குழந்தை பெற்றுக்கிற தகுதி இல்லைன்னு என்னை நீ நம்ப வைக்க முயற்சி பண்ணுற, அதுதானே? கல்யாணம் பண்ணி 5 வருஷமாயும் நமக்கு குழந்தை இல்லாததுக்கு காரணம் நானா? இல்லை, நீதான். நீயும் உன் உடம்பும் தான் காரணம். உன்னால தான் என்னால் குழந்தை பெற்றுக்க முடியல. நமக்கு குழந்தை இல்லாததுக்கு காரணமே நீதான், நீ மட்டும்தான். அதற்கு காருண்யா அழுது கொண்டே, இங்கே பாருங்க, கோபத்தில் வார்த்தையை விடாதீங்க. டாக்டர் கிட்ட போகலாம்னு 2 பேரும் சேர்ந்து தானே முடிவு செஞ்சோம். ஆனால் அங்கே பிரச்சனை உனக்கு தான். டாக்டர் சொன்ன உடனே அதை உங்களால் தாங்கிக்க முடியல. அந்த கோபத்தை என் மேலே இப்படி காட்டுறதா? அப்படின்னா எனக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணி தான் என்னை டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போயிருக்கீங்கல்ல. இப்போ பிரச்சனை உங்களுக்கு தெரிஞ்ச உடனே அதை உங்களால் தாங்கிக்க முடியல என்று கூறியதும் அதனால் கோபமடைந்த கதிர் வானத்திற்கும் பூமிக்கும் கேட்கும்படியாக கத்திக்கொண்டே அங்கே அருகில் இருந்த ஒரு பூத்தொட்டியை தரையில் தூக்கி எறிந்தான். பின்பு காருண்யாவை பார்த்து, கதிர், முதல்ல என் கண்ணு முன்னாடியே நிற்காத, இந்த இடத்தை விட்டு வெளியே போ, இந்த இடத்தை விட்டு வெளியே போ என்று கத்தத் தொடங்கினார். பிறகு காருண்யா அழுது கொண்டே வெளியே சென்றாள். மறுநாள் காருண்யா கதிருக்கு பிடித்த அனைத்து உணவுகளையும் செய்து வைத்திருந்தாள். அலுவலகத்திற்கு செல்வதற்காக தயாராகி கொண்டிருந்த கதிரை பார்த்து, கதிர் வா சாப்பிடலாம், எனக்கு பசிக்கல, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். அதனை பார்த்து கொண்டிருந்த மாமியார் செல்வி, என்னடா இது, அவ காலங்காத்தால எழுந்து உனக்கு பிடிக்கும்னு விதவிதமா சமைச்சு வச்சிருக்கா, நீ எதையும் ருசி பார்க்காம டைம் ஆச்சுன்னு கிளம்புறேன்னு சொல்ற. இப்ப மணி 8 தானே ஆகுது, எப்போதும் 9 மணிக்குத்தானே அலுவலகத்துக்கு போவ, இப்ப என்ன அவசரம், முதல்ல இருந்து சாப்பிட்டு போ. அதற்கு கதிர், அதெல்லாம் எனக்கு ஒன்று வேணாம். அப்படின்னா சமைச்சதெல்லாம் யாருடா சாப்பிட்றது? அதையும் சமைச்சவங்களே சாப்பிட சொல்லுங்க, அப்பதானே இன்னும் கொஞ்சம் நல்லா குண்டாகலாம் என்றதும் காருண்யா அழுது கொண்டே செல்ல ஒன்றும் புரியாத மாமியார் செல்வி காருண்யாவிடம் வந்து, என்னம்மா என்ன ஆச்சு, ரெண்டு பேரும் ரொம்ப அன்பா இருப்பீங்களே, என்ன திடீர்னு உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க தயங்கிக் கொண்டே நடந்தவற்றை எடுத்து கூறினாள் மருமகள் காருண்யா. அதனை கேட்ட மாமியார் செல்வி, இதுதான் பிரச்சனையா? இங்க பாரு, நீ எதை நினைச்சும் கவலைப்படக்கூடாது. உனக்கு குழந்தை இல்லைன்னு நான் உன்னை என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கனா? அப்புறம் எதுக்காக நீ வருத்தப்படணும்? அதற்கு காருண்யா, இல்லைம்மா, நேற்று கதிர் என்னை ரொம்ப பேசிட்டாரு. எங்களுக்கு குழந்தை இல்லாததற்கு காரணமே நான் தான் என்று அவர் பேசினது என்னால் ஜீரணிக்கவே முடியலை. இப்போ நினச்சாலும் எனக்கு அழுகையாக வருது. இங்கே பாரு, எனக்கு கல்யாணம் பண்ணி 10 வருடமாக குழந்தை இல்லை. ஏன் உங்களுக்கு குழந்தை இல்லையான்னு என்னை பார்த்து கேட்காத ஆளே கிடையாது. அவ்வளவு ஏன், என்னோட மாமியாரும் நாத்தனாரும் எல்லாருமே என்னை மலடின்னு பட்டப்பேர் வச்சு தான் கூப்பிடுவாங்க. அது மட்டுமா, கதிரோட அப்பாவுக்கு அவங்க வீட்டில் 2வது திருமணம் செய்ய முடிவு கூட பண்ணிட்டாங்க. ஆனால் எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணனோ எனக்கு தெரியாது. அவங்க அப்பா எனக்கு கணவராக கிடைத்தது. எல்லாருமே என்னை மலடி என்று தான் கூப்பிடும்போது ஒரு நாள் கூட என் மனசு நோகிற மாதிரி என்னை பேசினதே கிடையாது. எனக்கு கூட மனசு விட்டு போச்சு. இனிமே நம்மளுக்கு குழந்தையே பிறக்காது, நம்மளோட தலையெழுத்து அவ்வளவுதான், எப்படியும் நம்ம கணவருக்கு 2வது திருமணம் அவங்க வீட்டில் செஞ்சு வச்சிருவாங்கன்னு நானே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஆனால் கதிரோட அப்பா ரொம்ப நம்பிக்கையாக இருந்தார். எனக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்குது, எனக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்னு அவர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் சொன்னது மாதிரியே 10 வருஷம் கழிச்சு எங்களுக்கு கதிர் பிறந்தான். அன்றிலிருந்து என்னோட வாழ்க்கையே மாறி போயிடுச்சு. ஒருவேளை கதிரோட அப்பா மட்டும் 2வது திருமணம் செய்திருந்தா என்ன நடந்திருக்கும் சொல்லு? ஆனால் அவர் அப்படி பண்ணலை. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அவரை எவ்வளவோ வற்புறுத்தியும் அவர் என்ன தவிர வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன்னு ரொம்ப முடிவாக சொல்லிட்டாரு. அன்றைக்கு ஒரு நாள் அவர் கேட்ட கேள்வி இன்றைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி நான் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டா, இரண்டாவது திருமணம் நடந்து முடிந்த பிறகும் கூட எனக்கு இன்னொரு குழந்தை பிறக்கலைன்னா நீங்கள் எனக்கு மூன்றாவதாக ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைப்பீங்களான்னு கேட்டார். அன்றோடு அந்த வீட்டில் இருந்த எல்லாரும் இரண்டாம் திருமணம் என்ற பேச்சை பேசுவதையே நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அருண் பிறந்தான். அவன் பிறந்ததுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையே ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி ஒரு நொடியில் அப்படியே மாறி போயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பாக நான் இல்லை, என் கணவரோட அந்த நம்பிக்கை தான். உங்களுக்கு என்ன, 5 வருஷம் தானே ஆகுது, பரவாயில்ல விடு. உங்களுக்கு என்ன வயசாயிடுச்சா? குழந்தை இல்லை என்று நீங்கள் கவலைப்படுறதுக்கு? எனக்கு அருண் பிறக்கும்போது வயசு 38. நான் குழந்தை பெற்றுக்கல? கண்டிப்பாக உனக்கும் கதிருக்கும் ஒரு குழந்தை பிறக்கும். அது மட்டும் இல்லை, கதிரோட இந்த மனநிலை இப்பொழுது எப்படி இருக்கும்னு என்னால் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்க முடியுது. டாக்டர் சொன்னதை அவனால் ஏற்றுக்க முடியல. கதிர் இல்லை, எந்த ஒரு ஆம்பளையாலும் தன்னால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்ற வார்த்தையை மட்டும் தாங்கிக்கவே முடியாது. ஆனால் பொண்ணுங்க நாம் அப்படி இல்லை. யார் என்ன சொன்னாலும் அது அந்த நேரம் மனசுக்குள்ளே போட்டு 1000 கேள்வி கேட்டுட்டு அடுத்த நொடி அதை மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். இப்போதைக்கு கதிருக்கு வேண்டியது எல்லாமே மன நிம்மதி தான். அவன் பேசினது எல்லாமே தப்பு தான். அதுக்காக நீயும் அவன்கிட்ட கோபத்தையும் வெறுப்பையும் காட்டிடாத. நீ அவன் மேலே அன்பு தான் காட்டணும். நீ காட்டுற அன்பு தான் உங்கள் 2 பேருக்கும் இடையில எந்த ஒரு விரிசலையும் வரவிடாது. கண்டிப்பாக கதிர் அவனோட தப்பை புரிஞ்சுப்பான். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாயிரு, அவன்கிட்ட விட்டு கொடுத்து போ என்று மாமியார் ஒரு பக்கம். மறுபக்கம் கதிர் தனது நண்பன் அருணை அழைத்து, அருண், நேற்று நான் என் மனைவியை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருந்தேன். ஆனால் இங்கே மருத்துவர் எனக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லை, எனக்கு விந்தணு ரொம்ப கம்மியாக இருக்கான், அதனால தான் எங்கள் 2 பேருக்கும் குழந்தை பிறக்கலைன்னு சொன்னார். என்னால் அதை ஏற்றுக்கவே முடியலடா. உனக்கு யாராவது தெரிஞ்ச டாக்டர் இருந்தால் கொஞ்சம் சொல்ல என்று கேட்க, அதற்கு நண்பன் அருண், எனக்கு கல்யாணம் பண்ணி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்தது, உனக்கு கூட தெரியும் தானே? அதற்கு கதிர், ஆமாம், ஒரு 2-3 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தல்ல? ஆமாடா, உன்ன மாதிரி தான் என்னோட மனைவியை அழைச்சிட்டு நானும் மருத்துவமனைக்கு போனேன். ஆனால் அங்கே போன இடத்துல தான் டாக்டர் பிரச்சனை எனக்கு தான் சொல்லிட்டாரு. என்னால் அதை தாங்கிக்கவே முடியலை.
மருத்துவமனை என்று கூட நான் பார்க்கல. கத்தி கூப்பாடு போட்டேன். வீட்டுக்கு வந்ததும் என்னோட மனைவி கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் என் மனைவி கிட்ட நான் பேசவே இல்லை. என்னால் அந்த வார்த்தையை தாங்கிக்கவே முடியல கதிர். அதனால் நானும் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் மூலமாக வேறு ஏதாவது குழந்தைகள் நல மருத்துவர்கள்கிட்ட போய் என்னோட டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாம் எடுத்து கொடுத்தேன். ஆனால் எல்லா இடத்துலையும் பிரச்சனை எனக்கு தானே சொல்ல ஆரம்பித்தாங்க. எத்தனை ஹாஸ்பிட்டல் போயிருப்பேன் தெரியுமா? எத்தனை லட்சம் இதற்காக செலவு பண்ணியிருக்கேன் தெரியுமா? என்ன பிரயோஜனம்? இவ்வளவு படிச்சிருந்தோம், ஒரு பொது அறிவு என்கிட்ட இல்லையே. ஒரு கட்டத்தில் தான் எனக்கே புரிய வந்தது. பிரச்சனையை என் மேலே வச்சுட்டு என் மனைவியை காயப்படுத்துறது எந்த விதத்துலேயும் நியாயம் சொல்லு. அதன் பிறகு தான் முடிவு செய்து மனைவியை அழைச்சிட்டு நானும் என்னோட மனைவியும் சேர்ந்து ஒரு மருத்துவமனைக்கு போனோம். அங்கே மருத்துவரின் ஆலோசனைப்படி 2 வருடம் மருந்து சாப்பிட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட பிரச்சனையிலிருந்து நான் வெளிவர ஆரம்பித்தேன். கடைசியாக 7 வருஷம் கழித்து எனக்கு என் பொண்ணு பிறந்தா. அந்த காலத்தில் பசங்களுக்கு குழந்தை பெற்றுக்கிற தகுதி இல்லைன்னு சொல்லும்போது அது எவ்வளவு வலிக்கும்னு எனக்கு புரியுது கதிர். ஆனால் இந்த காலத்தில் இது எல்லாம் சகஜம்தான். குழந்தை என்று வரும்போது பிரச்சனை பெண்ணுக்கு தான் இருக்கணும்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஆண்களுக்கும் இருக்கலாம். சின்ன வயசுல இருந்தே குடி, சிகரெட்டு, தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள் எல்லாம் நம்ம சின்ன வயசில் கற்றுக்கிட்டு ஒரு கட்டத்தில் அதுக்கு அடிமையாகவும் போயிடுறோம். இப்படி இருக்கும்போது குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு ஆண்களுக்கும் எத்தனையோ விதமான காரணங்கள் இருக்குது. ஆமாம், நீ எந்த டாக்டரை பார்க்க போன என்று அருண் கேட்க, அதற்கு கதிர், டாக்டர் மகேஸ்வரன். யாரு? அந்த பேருந்து நிலையம் பக்கத்தில் ஒரு மருத்துவமனை இருக்கே, அவர் தானே? ஆமாம், அவரே தான். உனக்கு ஒன்று தெரியுமா கதிர்? நம்ம மாவட்டத்திலேயே குழந்தைகள் நல மருத்துவரில் முதலிடம் அவருக்கு தான். அவர் சொன்னது பொய்ன்னு நினச்சிட்டு நீ வேற ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணணும்னு முடிவு செஞ்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் மூலமாக வேறு யாராவது நல்ல டாக்டர் இருந்தா கண்டிப்பாக நான் உனக்கு சொல்கிறேன். ஆனால் எனக்கு என்னமோ நீயும் என்ன மாதிரி யோசிக்காம கோபப்படாமல் நிதானமாக சிந்தித்து பாரு. பிரச்சனை ஒரு வேளை உன்கிட்ட இருந்து அதை நீ புரிஞ்சுக்காம ஓ மனைவி மேலே கோபப்பட்டா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிடும். இல்லை நீயும் என்ன மாதிரி எல்லா மருத்துவமனைக்கும் போய் காசை வாரி அரைக்க போறியா?
நீயே ஒரு நல்ல முடிவு பண்ண என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். பிறகு வீட்டிற்கு சென்ற கதிர் காருண்யாவை தனியாக அழைத்து, இங்கு பாரு, என்ன இருந்தாலும் நான் கோபத்தில் உன்னை அப்படி பேசியிருக்க கூடாது. பிரச்சனை என்கிட்ட தானே. அந்த டாக்டர் மூஞ்சிக்கு நேராக சட்டுன்னு சொன்ன உடனே என்னால் அதை தாங்கிக்க முடியல. இந்த கோபத்தை உன்கிட்ட எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியாம தான் நான் நேற்று என்னென்னமோ பேசிட்டேன். அதற்கு காருண்யா, பரவாயில்ல, நீ தானே என்ன பேசுன, விடு, நான் எதுவும் மனசில் வச்சுக்கல. என்ன சொல்கிற? நேற்று நான் உன்கிட்ட பேசின பேச்சுக்கு வேற ஒரு பொண்ணாக இருந்தா எவ்வளவு கோவப்படுவா. ஆனால் நீ எதையுமே காட்டிக்காம இவ்வளவு பெருந்தன்மையாக இருக்கியே, எப்படி உன்னால் இதெல்லாம் முடியுது என்று கேட்டவுடன், குழந்தை இல்லை என்கிற வருத்தம் எனக்கு மட்டும்தானா கதிர், உனக்கு கிடையாதா? குழந்தை இல்லைன்னு தெரிஞ்சதுல இருந்து அதற்கு காரணம் என்னோட உடல் பருமன் தான் என்று உன்கிட்ட நான் எத்தனை முறை சொல்லியிருப்பேன். ஆனால் திடீர்னு ஒருத்தர் வந்து உங்களால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொன்னால் அந்த வலி எப்படி இருக்கும்னு ஒரு பெண்ணாக என்னால் புரிஞ்சுக்க முடியுது. நேற்று அங்கே உனக்கு நடந்ததும் அப்படிதான். சரி விடு, நடந்ததை பேசி என்ன ஆகப்போகுது? நடந்ததை மாற்றவா முடியும்? நமக்கு என்ன, கடவுள் எப்போ குழந்தைய கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரோ அப்போ கொடுக்கட்டும் என்றவுடன் கதிர், நாமே ஏன் திரும்பவும் அந்த மருத்துவரை பார்க்க போகக்கூடாது? என்ன கதிர், என்ன பேசுகிற? தெரிஞ்சுதான் பேசுறியா? இல்லை எத்தனை மருத்துவமனை ஏறி இறங்கினாலும் பிரச்சனை என்னமோ எனக்கு தானே. குழந்தை இல்லைன்னு நீயும் நானும் கவலைப்படாத நாளே கிடையாது. ஆனால் அதற்கு ஒரு தீர்வு வேணும் இல்லையா? நோயாளிக்கு மருந்து கொடுக்காம கூட இருக்கிறவங்களுக்கு மருந்து கொடுத்தா அது எப்படி நியாயமாகும்? நான் ட்ரீட்மெண்ட் எடுக்க தயார். காருண்யா அதனை கேட்டதும், கதிர், நீ என்ன சொல்கிற? நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? ஆமாம், நாம் நாளைக்கு அந்த மருத்துவரை பார்க்க போகலாம். பின்பு இருவரும் மறுநாள் அதே மருத்துவரை பார்க்க சென்றனர். அங்கே மருத்துவர், என்ன எல்லா ஹாஸ்பிட்டலும் ஏறி இறங்கிட்டீங்க போல, இன்னும் ஏதாவது என்னை திட்ட வேண்டிய பாக்கி இருக்கா என்று வேடிக்கையாக கேட்க, அதற்கு கதிர், என்னை மன்னிச்சிடுங்க, ஏதோ கோபத்தில் நான் உங்களை அப்படி பேசிட்டேன். பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் இது புதுசில்லை. இங்கே வந்தவங்க எல்லாம் ஆரம்பத்தில் உங்களை விட என்னை அதிகமாகவே பேசியிருக்காங்க. நீங்கள் பேசினது என்னமோ குறைவு தான் என்று வேடிக்கையாக பேசிக்கொண்டே கதிருக்கு தேவையான மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினார். பின்பு 1.5 வருடங்களுக்கு பிறகு காருண்யாவிற்கு ஒரு அழகிய ஆண் குழந்தையும் பிறந்தது. இன்றைக்கும் திருமணம் முடிந்த ஒரு சில வருடங்களுக்கு பிறகு தம்பதியினருக்கு குழந்தை பிறக்கவில்லை என்றால் அந்த கேள்வியானது எப்பொழுதும் ஒரு பெண்ணை நோக்கி மட்டுமே எழுப்பப்படும். அப்படி இருக்கையில் மருத்துவமனையில் மருத்துவர் கதிரை பார்த்து, உங்களுக்கு குழந்தை பெற்றுக்கொள்ள தகுதி குறைவு என்று கூறியவுடன் கதிரால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் வெகுண்டு எழுந்தார்.
ஆனால் இங்கே அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்னவென்றால், குழந்தையின்மைக்கு காரணம் என்பது எப்பொழுதும் பெண்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. குழந்தை பேறு என்பது கணவன் மனைவி என்ற இரு உயிர்கள் சம்பந்தப்பட்ட ஒன்று. எனவே யாரிடம் குறைகள் உள்ளது என்பதை கண்டறிந்து அதனை ஏற்றுக்கொண்டு சரி செய்ய முயற்சிக்க வேண்டுமே தவிர கோபப்படுவதினாலும் அல்லது கத்துவதினாலும் எந்த ஒரு பயனும் கிடையாது. அது மட்டுமல்ல, குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு சமூகத்தில் உள்ள ஒரு சிலர், என்னங்க உங்களுக்கு குழந்தை இல்லையா, எனக்கு தெரிந்த ஒரு மருத்துவர் இருக்கிறார், நான் உங்களுக்கு அவருடைய விலாசம் தரேன், நீங்க அவரை போய் கண்டிப்பா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பிறக்கும் என்று பார்க்கின்ற ஒவ்வொருவரும் தனக்கு தெரிந்த ஆலோசனைகளை அவர்களிடம் கூறிக்கொண்டே போவது உண்டு. உங்களுக்கு நன்றாக தெரிந்திருந்தால் மட்டுமே அவர்களிடம் இது போன்ற ஆலோசனைகளை வழங்குங்கள். ஆனால் ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், அந்த தம்பதியினர் இதற்கு முன்பு எந்த ஒரு மருத்துவரையும் பார்க்காமல் இருந்திருப்பார்களா? அல்லது அந்த மருத்துவரால் முடியாத ஒன்று உங்களது ஆலோசனையால் நடக்கப் போகின்றதா? குழந்தை இல்லாத தம்பதியினரை பார்த்து இது போன்ற கேள்விகளை அடிக்கடி கேட்கும்போது அந்த ஆணும் பெண்ணும் மனதளவில் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். அது மட்டுமல்ல, பொது இடங்களில் பொது நிகழ்ச்சிகளில் கூட அந்த பெண்ணை வரவழைத்து ஒதுக்கி வைக்கின்ற சூழ்நிலைகளும் சில நேரங்களில் ஏற்படுவது உண்டு. இதனால் ஒரு கட்டத்தில் அந்த ஆணோ அல்லது அந்த பெண்ணோ தன்னிடம் குறை இருக்கிறதா அல்லது இல்லையா என்பது கூட தெரியாமல் தங்களுக்கு குழந்தை இனிமேல் பிறக்கவே பிறக்காது என்ற உச்சக்கட்ட நிலைக்கு சென்று விடுகின்றனர். அதனால் முடிந்தவரை அவர்களிடம் இது போன்ற கேள்விகளை யாரிடமும் கேட்காதீர்கள். தம்பதியினருக்கு தங்களது உடலும் மனமும் அமைதியாக இருந்தாலே போதும், குழந்தை என்பது கட்டாயம் பிறக்கும். குழந்தை இல்லாத அனைத்து தம்பதியினருக்கும் குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டும் என்று நான் அந்த இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். குழந்தை இல்லாத தம்பதியினரை பார்த்து இது போன்ற கேள்விகளை கேட்பது சரியா? இது பற்றிய உங்களது கருத்துக்கள் என்ன என்பதை கமெண்டில் மறக்காமல் தெரிவிக்கவும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.